இப்போ வரைக்கும் என் வீட்டில் எப்படி இருக்குன்னா, நான் ஓசி சோறு, நான் வேலைக்கு போகாத தண்டச்சோறு, அப்படிதான் எனக்கு பேரே வீட்டில் இருக்கு.
யார் சொல்றா அப்படி?
அப்படி என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க. எங்க மாமியார் கூட அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்ப கார்ல வரும்போது கூட காலையில இருந்து என்ன பண்ண, ஓசி சோறு தண்டச்சோறு என்ன பண்ணிட்டு இருந்த அப்படிதான் கேட்பாங்க.
யார் கேட்டா?
என் ஹஸ்பண்ட் கேட்பாரு.
வந்திருக்காப்லையா?
அந்த சும்மாங்கிற மிஸ்டர் ஜஸ்டின்.
எங்க வந்திருக்காப்ல?
நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருந்தேன். என்னோட மேனேஜர் வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும்ன்ட்டு. என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்லாமல் என்னோட ஒர்க் பண்ணுற ஒரு லேடியை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அது எப்படி டேப்லெட் போடுறதுக்குன்னு தெரியாமல் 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 அந்த டேப்லெட்டை போட்டு போட்டு இந்த ஜாபுக்காக அபார்ஷன் பண்ணுற டேப்லெட்.
என்ன எதுக்கு டேப்லெட்? எதுக்கு அபார்ஷன் பண்ண வச்சீங்க?
அந்த மேனேஜர் வந்து அவ்வளோ ப்ரெஷர், இந்த 3 மந்த்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும்.
இங்க பேசின பல பேர் வந்து நான் நிறைய நாள் வேலை செஞ்சேன், அதனால நான் நிறைய இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலையை வந்து நீங்க அந்த இடத்துல இழந்திருந்தீங்கன்னா இதை விட அதிகமா குடும்பத்துல இழந்திருப்பீங்கம்மா. பொருளாதார பாதுகாப்பை இழந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு என் குழந்தை சிரிக்கிறத பார்க்க முடியல, நடக்கிறத பார்க்க முடியலன்னு சொல்றதுக்கு பதிலா என் குழந்தை படிக்கிறத பார்க்க முடியலன்னு சொல்லியிருப்பீங்க.